Welcome to sevanthi samayal. என்னுடைய ஸ்டைலில் ஹெல்த்தியான ஆம்லா ஜூஸ் எப்படி தயார் பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க தேவையான பொருட்கள் பார்க்கலாம். 3 நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். ஒரு துண்டு போல் கற்றாழை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சமாக புதினா இலைகள், 4 கொத்து போல் கருவேப்பிலை எடுத்திருக்கேன். ஹெல்த் பெனிஃபிட்டை பற்றி இப்போ பார்க்கலாம். ஆம்லாவில் நோய் எதிர்ப்பு சக்தி நிறையவே இருக்குது. இதில் விட்டமின் சி இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வெள்ளை ரத்த அணுக்களை அதிகப்படுத்துவதற்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மாரடைப்பு பிரச்சனை, இதயத்துக்கு நல்ல ஒரு வலுவை கொடுக்கின்றது. கெட்ட கொழுப்பை கரைப்பதற்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த ஆம்லா. கற்றாழையின் நன்மைகளை பற்றி இப்போ பார்க்கலாம். உடம்பில் உள்ள ஹீட்டை குறைப்பதற்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மலச்சிக்கல் பிரச்சனை, கொழுப்படைப்பு எங்கிருந்தாலும் சரி செய்வதற்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பெண்களுக்கு முக்கியமாக ஒரு சிறந்த மருந்தாகும் வெள்ளைப்படுதல் பிரச்சனைக்கு. கருவேப்பிலை முடியை நல்லா அடர்த்தியாக வளர வைப்பதற்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்கள் சார்ந்த பிரச்சனைகளை சரி செய்வதற்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துவதற்கும் கொலஸ்ட்ரால் அளவை கம்மி பண்ணுவதற்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கருவேப்பிலை. இஞ்சியில் என்னென்ன நன்மைகள் இருக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஒற்றை தலைவலியை சரி செய்வதற்கும், மூட்டு வலி, தொண்டை வலி, செரிமான பிரச்சனையை சரி செய்வதற்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த இஞ்சி. புதினா இலையின் நன்மைகளை பற்றி இப்போ பார்க்கலாம். நல்ல புத்துணர்ச்சியாகவும் வாய் துர்நாற்றத்தை கட்டுப்படுத்துவதற்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் மென்தால்னு சொல்லிட்டு ஒரு அமிலம் இருக்குது. இது நம்மளுடைய நெஞ்சு எரிச்சலை சரி செய்வதற்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெல்லிக்காவை இது போல் குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். விதையை தூக்கி போட்டுருங்க. இது போல் கட் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். இஞ்சியையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் நல்லா அரைப்படும். ஆலோவேரா ஜெல்லோட அந்த ஸ்கின்னை மட்டும் நல்லா ரிமூவ் பண்ணிவிட்டு ஜெல்லை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இது போல் சீவி எடுத்துருங்க. இப்போ ஜூஸ் ஃபில்டரில் நான் நெல்லிக்காவை சேர்த்துக்கிறேன் கட் பண்ணி. இஞ்சியையும் அது கூடவே சேர்த்துக்கலாம். ஆலோவேரா ஜெல்லு ஒரு துண்டு, 4 கொத்து போல் கருவேப்பிலை வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. புதினா இலைகள் கொஞ்சமாக சேர்த்துட்டு பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் அளவு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். அதிகமாக சேர்த்துறாதீங்க, டேஸ்ட்டு மாறிடும், ஹெல்த்து கிடைக்காம போயிடும் நமக்கு. இப்போ நல்லா ஜூஸாக அடித்து எடுத்துக்கலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய ஸ்டைலில் ஃப்ரெஷ்ஷான ஆம்லா ஜூஸு தயாராகியாச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு. இது நீங்கள் காலையில் எழுந்ததும் எம்டி ஸ்டொமக்கில் குடிக்கிறது ரொம்பவே நல்லது ஃப்ரெண்ட்ஸ். வாரம் 2 முறையாவது இது குடிங்க ஃப்ரெண்ட்ஸ், உடம்புக்கு ரொம்ப நல்லது. கண்டிப்பாக இதே போலவே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.